அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் மிதுன ராசியில் பிறந்திருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசியில் மிருகசிரிச 3, 4 பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் நட்சத்திரங்களாக இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா ராசியில் சூரியன் குரு, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் புதன், தைரிய வீரிய ஸ்தானத்தில் செவ்வாய் கேது, பாக்கியஸ்தானத்தில் சனி ராகு, விரயஸ்தானத்தில் சுக்கிரன் என கிரகங்கள் இருப்பதால் இந்த காலகட்டத்தில் தைரியநாதன் வலுவாக இருப்பதால் தைரியம் உண்டாகும். எதிலுமே லாபத்தை நீங்கள் பார்க்க முடியும். எல்லா நன்மையும் உண்டாக்கி உடல் ஆரோக்கியம் பெறும். வாக்கு வன்மையினால் எந்த ஒரு காரியத்தையும் நீங்கள் சுலபமாக செய்து முடிப்பீங்க. தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட கூடுதலாக நீங்கள் உழைக்க வேண்டியிருக்கும். ஆரோக்கிய தொடர்புகள் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கலாம். குழந்தைகளுடைய எதிர்காலத்தை நலனில் கொண்டு அக்கறை காட்டுங்கள். நண்பர்கள் உறவினர்கள் மூலமான தேவையான உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். வழக்குகளில் சாதகமான ஒரு நிலை காணப்படலாம். எதிர்ப்புகள் விலகக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. தாமதமாக வந்த சுபகாரியங்கள் சிறப்பாக நடக்கும். பெண்களுக்கு சாமர்த்தியமான பேச்சின் மூலம் காரிய வெற்றி காண்பாங்க. கலைத்துறையில் நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த வேலைகளை செய்து முடிப்பீங்க. அரசியல் துறையில் ஆலோசனையில் ஈடுபடுவீங்க. மாணவர்களுக்கு எதிலுமே முன்னேற்றம் உண்டாக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மிருகசிரிசம் 3, 4 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு கோபம் படபடப்பு குறையும். மற்றவர்களுடன் இருந்த கருத்து வேற்றுமை நீங்கும். திடீர் செலவு உங்களுக்கு உண்டாகலாம். மாணவர்களுக்கு உயர்கல்வி படிப்பிற்கான திடீர் பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். வாகனங்கள் மூலமாக உங்களுக்கு செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு சரியான ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பணி நிமித்தமான ஒரு பயணமும் ஏற்பட வாய்ப்பிருப்பதால் நீங்கள் கவனமான முறையில் பணிகளை மேற்கொள்ள வேண்டியது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் அதான் சுய திறமைகளை வெளிக்காட்ட நேரிடலாம். இந்த காலகட்டத்தில் அனைவரின் பாராட்டையும் பொறுப்பையும் நீங்கள் மிகப்பெரிய ஒரு முறையில் கொண்டு வருவீங்க. நல்ல தேதிகள் தாமதமாகலாம். நீங்கள் எதிர்பார்த்த இடங்களில் இருந்து பணவரவு உங்களுக்கு தாராளமாக இருக்குது. அரசாங்கத்திடம் அனுகூலமான தகவல்கள் வந்து சேரும். வாரத்தின் முதல் நாள் பயணத்தின் மூலம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பிரச்சனைகளில் இருந்து தீர்வு கிடைக்கக்கூடியதாகும். இதனால் உங்களுக்கு மகிழ்ச்சி நிலவக்கூடிய வகையில் சொல்லப்படும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு பணம் சம்பாதிப்பதில் ஆர்வம் அதிகரிக்கலாம். பயணங்கள் மூலமாக உங்களுக்கு அதிக உழைப்பு அதிகமாகி மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். இந்த காலகட்டம் கல்வியில் தேர்ச்சி உண்டு. சிலருக்கு பிரிவு பகை ஏற்படலாம். தொலைதூர செய்திகளால் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் வரும். அது மட்டும் இல்லாமல் வருவாய் பெருக்கமும் ஏற்பட்டு நிதானமாக உங்களுடைய வேலையில் நீங்கள் ஈடுபடுவது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டத்தில் சிறப்பான ஒரு பலன்களை எதிர்பார்க்கக்கூடிய வகையிலும் எல்லாமே உங்களுக்கு நன்மைகள் உண்டாகக்கூடிய வகையிலும் இருக்குது. வீண் அலைச்சல் குறையும். அடுத்த வருடம் உதவி எதிர்பார்க்க இயல மாட்டீங்க. பிரச்சனைகளை கண்டு பயப்படாமல் கையாளுவீங்க. அது மட்டும் இல்லாமல் கோபமான பேச்சு உங்களுக்கு டென்ஷன் குறையக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு பணம் சம்பாதிப்பதில் ஆர்வம் அதிகரிக்கலாம். இதன் காரணமாக அதிகம் நீங்கள் உழைப்பீங்க. அரசியலில் செய்பவர்களுக்கு மக்கள் மத்தியில் செல்வாக்கு ஓங்கும், அறிவுத்திறன் கூடும். சிலர் பண விஷயத்தில் மிகவும் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. இனிய புதிய நபர்களுடன் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பழக்கத்தால் நல்லது நடக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் தேர்ச்சி உண்டு. சிலருக்கு பிரிவும் பகையும் ஏற்படலாம். தொலைதூர செய்திகள் இல்லத்தில் உங்களுக்கு மகிழ்ச்சியை பெருக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு புது புது பதவிகள், இதனால் வருவாய் பெருக்கம் ஏற்படும். புதிய வாகன யோகம் ஏற்படலாம். பயணங்கள் மூலம் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். வீண் அலைச்சல் குறையும். அடுத்தவரின் உதவியை எதிர்பார்க்க மாட்டீங்க. அது மட்டும் இல்லாமல் பிரச்சனைகளை கண்டு பயப்படாமல் கையாளுவீங்க. கோபமான பேச்சு உங்களுக்கு டென்ஷனை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. புனர்பூசம் 1, 2, 3 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு எடுத்த காரியத்தை செய்து முடிப்பதில் தாமதம் உண்டாகலாம். சகோதர வகையில் நன்மைகள் உண்டாகலாம். மனதில் உங்களுக்கு துணிச்சல் ஏற்படக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் பணியாளர்கள் மூலம் நன்மைகள் கிடைக்க பெறுவாங்க. லாபம் கூடும் வகையில் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தந்தையால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். மகான்களுடைய தரிசனம் உங்களுக்கு கிடைக்கும். புதிய முயற்சிகளில் மேற்கொள்ளும் போது அது விஷயமாக பயணங்கள் செல்லும் ஒரு நிலை ஏற்படலாம். அரசு பணியாளர்களுக்கு புதிய பதவியும் பொறுப்பும் கிடைக்கலாம். பெண்களுக்கு வாகன வசதி, நற்கல்வி கிடைக்கக்கூடியதாகவும் சிலருக்கு அரசாங்க விருதுகள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. வாக்கு வன்மையினால் வருமானம் உங்களுக்கு பெருகும். சிலருக்கு வீடு மனை ஆகியவை கிடைக்கக்கூடிய வகையில் இருக்குது. பூரண சயன யோகம் ஏற்படக்கூடியதாகும். பிறருக்கு உதவக்கூடிய நல்ல எண்ணம் உங்களுக்கு மேலோங்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு.
தொழில் விஷயமாக தீட்டிய முக்கிய திட்டங்கள் நிறைவேற எடுத்த நடவடிக்கைகள் உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். வியாபாரிகளுக்கு வங்கி கடன் பெறுவதில் எவ்வித சிக்கலும் ஏற்படாது. இந்த காலகட்டம் சிறப்பான ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பேசும்போது உங்களுடைய வார்த்தைகளில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். தொழில்துறையில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். தனியார் துறை உத்தியோகர்கள் ஊதிய உயர்வு பெறுவாங்க. ரியல் எஸ்டேட், ஷேர் மார்க்கெட் துறையில் இது சாதகமான ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. பள்ளி கல்லூரி மாணவர்கள் கடந்த கால நல்ல விஷயங்களில் பலனை நீங்கள் பெறுவீங்க. காய்ச்சல், வயிறு கோளாறு ஆகியவை ஏற்பட்டு சிகிச்சையால் குணமடையும். ஆதரவற்ற முதியவர்களுக்கு வஸ்திர தானம் செய்வது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய வகையில் தான் உங்களுக்கு இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. பொதுவாக மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு சூரிய பகவான் சிறப்பான ஒரு பலன்களை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். அனுகூலமான பலன்கள் கிடைக்கலாம். சில இடங்களில் வேலையில் உங்களுக்கு போராட்டமாக இருக்கும். சில இடங்களில் வேலையில் நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். உத்தியோக ரீதியாக உங்களுக்கு திறமைக்கேற்ற உயர்வு கிடைக்கும். ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் உடனே நடக்கும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் பெருகி பொருள் சேர்க்கை ஏற்படக்கூடியதாக இருக்குது. புதிய முயற்சிகள் உங்களுக்கு தைரியமாக ஈடுபடக்கூடியதாகவும் குடும்பத்தில் இருந்து வந்த சிரமங்கள் நீங்கக்கூடியதாகவும் இருக்குது. பிள்ளைகளால் உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். உத்தியோகத்தை பொறுத்தவரை அலுவலகத்தில் உயர்ந்த நிலை ஏற்படலாம். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு ஏற்பட வாய்ப்பு உண்டு. வியாபாரத்தை பொறுத்தவரை விற்பனை சிறப்பாக நடந்து பணவரவு அதிகரிக்கும். வியாபாரத்தை விரிவுபடுத்த புதிய முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளப்படும். குடும்பத்தில் இருந்த மன கஷ்டம் உங்களுக்கு நீங்கும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி, நிம்மதி உண்டாகலாம். பெரியோர்களுடைய ஆசை கிடைக்கக்கூடியதாகவும் குடும்ப செலவுகளில் ஈடுகட்டுவதற்காக சோர்வு இல்லாமல் நீங்கள் உழைக்க வேண்டி இருக்கும். கலைத்துறையில் நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டத்தில் புதிய முதலீடுகளில் நீங்கள் தைரியமாக இறங்கலாம். கலைத்துறையில் நல்ல ஒரு வாய்ப்புகள் கிடைத்து உங்களுக்கு வெற்றிகள் அடையக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. ராகு 9ல் இருப்பதால் குடும்பத்தில் தகப்பனார் உடல்நலம் பாதிப்பு ஏற்பட வாய்ப்பிருப்பு, கவனமாக இருக்க வேண்டும். தொழில் போட்டியாளர்களிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் நீங்கள் அலட்சியமாக இருக்கக்கூடாது. இந்த ராசிக்காரர்களுக்கு தொழில், உத்தியோகம், அது மட்டும் இல்லாமல் வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றில் முன்னேற்றத்திற்காக பாடுபட வேண்டும். பண விஷயத்தில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மேலும் பெரியோர்களுடைய ஆசை உங்களுக்கு உண்டு அப்படின்னே சொல்லலாம். தினமும் காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை நீங்கள் மனதார உச்சரித்து வருவதன் மூலம் அனைத்துமே உங்களுக்கு நல்லதாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னு நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.